இது பாருங்க, இந்த வெள்ளைக்காரர் வந்து புகை பிடிச்சி கொண்டிருக்கார் ஆலயத்தில். இதெல்லாம் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. Sir, excuse me sir, what's your name?
My name is. Uh, what's your name?
What's my name is Sadeep.
Adib, my name is Robert.
Mohammed.
Robert.
Mohammed.
Robert.
Arubas.
Yes.
Okay. Uh, What is your country?
Holland.
Poland.
Holland. Holland.
Ho- Holland.
Holland. Holland. Holland.
Holland. Okay. Nice sir.
Netherlands.
Uh, this is um, uh, Oh, Hindu temple.
Hindu temple.
Uh, no smoking. Uh, this is uh, people.
Okay.
Oh, no, not allowed. Okay.
I go there.
Oh, okay, okay. Thanks, sir. Okay, okay. It's okay. Okay, okay.
Hij zei echt heel vriendelijk, hè?
Oh. Okay, sir. Nice to meet you.
Nice to meet you.
Oh.
Thank you.
நல்ல போஷனே, நல்லா
நல்லா நல்லா ப்ளீஸ் என்னை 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 என்னை
ஆ சரி சரி, எல்லாரும் நில்லுங்க.
ஓடி ஓடியா பிடிக்குதுப்பா.
எனக்கு அவர் சித்தப்பா. அப்ப நீங்க என்ன மஞ்சள்றாப்பா?
போய்
மஞ்சள் மஞ்சள் இல்லையா?
Sir.
I see that I'm, it's like attraction. <laughs> It's your second group.
என்னடா ஐயா, நம்மளோட வாத்தியார் தான் கூப்பிடணும். வாத்தியார் இங்க வாங்க.
என்னையா என்னையா?
என்ன?
Group, but
அண்ணா
உங்களுக்கு தெரிஞ்ச மொழியிலே ஏதோ கதைக்கு அங்க போய்
செகண்ட் டைம் கூப்பிட்டு இருக்கா.
பூக்களை தொடுவதும் பறிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. யாராவது கை வச்சா வீடியோல ரெக்கார்ட் ஆகி புடிச்சு கொடுப்பேனா?
ஓகே.
யாழ்ப்பாணத்துல உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த இடம் அம்மா கேட்டுதான் சொல்லி அது மறந்துட்டேன் நான்.
ஆ, அம்மா கேட்ட அம்மா உங்களுக்கு சொல்ல நீங்க மறந்தீங்க. அது சரி, ஓகே ஓகே.
லாங் டைம்.
வெட்டிக்குளம் வெட்டி மட்டக்களப்பு.
ஆ, நான் முந்தி பச்சிக்குள்ள இருந்தேன்.
ஆ, வெட்டிக்குள்ள இருந்து நீங்க?
சஃப்னில இருந்து பச்சிக்குள்ள இருந்து அப்புறம் திரிகோமாலே.
ரிங்கமலை. இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பிரான்ஸ்ல இருந்ததால உங்களுக்கு தமிழ் தட்டுப்படுது பேசுறதுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம்.
அப்பா அம்மாவோட கதைக்கிறேன் தமிழ்.
ஆ, அப்பா அம்மாவோட கதைக்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் தான் நல்லா கதைக்கிறேன்.
உருட்டு
அது சரியா. குழந்தைகள் அப்படி எதுவும்?
No, இல்லை.
Baby baby இல்லை.
Baby. ஆ இல்ல.
இல்ல.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களோட வீட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் கழிச்சாப்புல மெயினில் வந்து நின்று கொண்டிருக்கோம். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா, Nuwareliya போகிறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு நாங்களும் நிக்சன் வந்து அப்படியே நின்று கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நடிச்சாம, அதாவது நடிரவு பன்னெண்டு மணிக்கு எழும்பி இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் என்ன
ஒன்று முப்பத்தஞ்சு.
ஒன்று முப்பத்தஞ்சுக்கு நாங்கள் இப்போ வந்து இடத்துல நின்று கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புலேருந்து பஸ் வந்து வந்து கொண்டிருக்குது. Nuwareliya நோக்கிய ஒரு ட்ரிப் வந்து போக போகிறோம். எப்படி அமைப்பு தெரியல. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. மற்ற எல்லாமே வந்து Nuwareliya வில் போய் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம்.
கடவுளே, நான் பை பைத்தியாரி மாதிரி வாரேனப்பா.
பார்த்தீங்கன்னா ஃபைனலி நாங்கள் Nuwareliya வந்து சேர்ந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இருபத்தி ரெண்டு. நாங்கள் வந்து பஸ் வரும்போது ஒன்று இருபது ரெண்டு மணி அப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இங்கே வந்து ஒன்பது இருபத்தி ரெண்டு வந்திக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேசிய தாவரவியல் பூங்கா அப்படிங்கிற Nuwareliya வில் இருக்கக்கூடிய ஒரு பூங்காவை தான் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த பூங்காவை பார்த்துவிட்டு இன்னும் பல இடங்களுக்கு போயிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுடைய வந்த நண்பர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து டிக்கெட் எடுத்துக்கொண்டு இருக்காங்க. மற்ற வந்து இந்த Hagkala பூங்கா பார்க்குறதுக்காக வந்து சுற்றுலா பயணிகளும் வந்து டிக்கெட்லாம் எடுத்துக்கொண்டு இருக்காங்க. டிக்கெட் எவ்வளோ வந்து தெரியல. ஓகே, நாங்களும் வந்து எடுத்துட்டு உள்ளே போக போகிறோம். உள்ளே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக இருக்கிறதெல்லாம் வந்து ஃபாரினர்ஸுக்கான டிக்கெட்ஸ்கள். இது வந்து நம்மளுடைய பெரியவர்களுக்காக இரு இருநூறு ரூபாயும், மாணவர்களுக்காக ஐம்பது ரூபாயும், சிறுவர்களுக்காக முப்பது ரூபாயும் அறவுறாங்க. சரி, ஓகே, நம்ம பூங்கா உள்ளே போவோம்.
இப்படிதான் கேட்காம இப்படி எடுத்து கண்ணாடியே
ஆ
டேய் கண்ணாடி தான் வேண்டாம்.
நான் போட்டது.
ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறேன்னா ஃபோட்டோ பிடிக்கிறேன்டா. சரி,
நீங்க ஓட்டா போடக்கூடாது. அப்ப
ஆ, இல்ல இல்ல, அவனே சிரிப்பு காட்டுறான்.
நல்ல போஸ் என்ன, நல்லா
நான் நினைச்சேன் இப்படி
நல்லா இருக்கு, நல்லா ப்ளீஸ்.
ஆ
என்ன என்ன என்ன
பிடிக்குது.
ஆ
என்ன என்ன
நான் நினைக்கிறேன் பாத்தீங்களா?
ஆ சரி சரி, எல்லாரும் நில்லுங்க,
எடா எடா ஓடி ஓடியா பிடிக்குது அப்பா.
எல்லாரும் நில்லுங்களே.
வாடி வாடா.
வாய் வாய் வயிறலாம் பத்து அப்பா.
போன் அங்கே ஓடுது, ஃபோட்டோ பிடிக்கும்.
நம்ம நம்ம ஜோடி இல்லை, நம்ம தனியா நின்று குடிப்போம்.
வா நீ என்னோட லவ்வர்ஸ்.
ஆ நமக்கு என்ன இருக்கு? இல்ல
என்ன இந்த பொண்ணு என்ன போண்டா பாய்?
அவ எடுக்க மாட்டா, வாடா.
மாமா
போதும், நம்ம போய்
போட்டோ அடிக்க.
ஓ வீடியோ போட்டோ எல்லாம்
டேய் கையெடு.
ஹரி போறீங்க. போங்க போங்க கரியா.
ஏதாச்சும் ஏதாச்சும் கொடுங்களேன்டா, அப்படியே நிக்கீங்க.
சரி கிட்ட வந்து
Boss.
Glass house Glass house சுத்தி பார்ப்போமா?
Glass house. நான் உங்க செலிபிரிட்டி ஆயிக்கணும்
எஸ் எஸ் எங்க டக்குன்னு வரணும் கேமரா.
பொறுங்களேன், அவருக்கு மருந்து.
ஓ
Just looking like a ball.
Wow செம என்ன அது நம்ம இந்த பிளேஸை விட்டு போட்டு போய் மிஸ் பண்ணி மிஸ் பண்ண பார்த்தோம்.
Ball. இவள் இவள் ரொம்ப வீடியோ டியே இப்படி எடுத்திருந்தா போட்டோஸ் பிடிக்கிறீங்களா?
வாவ் பூக்களை பூக்களை இங்க இங்க வாங்க.
குயிக்கா போய் குயிக்கா எடுப்போம். நாங்க திரும்ப பாப்போம்.
பூக்களை தொடுவதும் பறிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது.
எஸ்
யாராவது கை வச்சா வீடியோல ரெக்கார்ட் ஆகி புடிச்சு கொடுப்பேனா?
ஓகே டன்.
அக்கா வந்து செக்யூரிட்டி அக்கா அப்படி. ஹாய் அக்கா, what's your name?
Video
Ah Kanchana. Okay, nice name.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
விடக்கூடா.
இது இது என்ன மரம்? இது கள்ளி கள்ளி மரம் தானே இது?
Kalli, yes, yes, yes. Kalli.
அப்ப கள்ளன் மாதிரி இல்லையா?
கள்ளி.
No, no, only Kalli.
நான் இது
ஆ இது பை.
Wife, ah, oh,
நீங்க தமிழா? நீங்க தமிழ்? அது உங்க அக்கா வந்து பிரான்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி லவ் பண்ணியா திருமணம் முடிச்சீங்க? எப்படி அங்க வேலை செஞ்சு பிரான்ஸ்ல வேலை செய்து கொண்டிருக்கும் போதா?
ஆ நான் மூன்று வயசுலேருந்து போனேன் ஜஃப்னால.
ஆ உங்களோட சொந்த இடம் ஜப்னா?
ஜஃப்னா ஜஃப்னாவில் பிறந்த நான்.
ஆ ஆ
ஸோ அங்கே தான் படித்தேன் ஃப்ரான்ஸில்.
no, so far.
பிரான்ஸ்ல சின்ன மூன்று வயசுல இருந்து படிங்க.
ஆ ஆம்.
ஒரே பேட்ச் தான் நீங்க?
ஒரே பிட்டா
ஒரே பேட்சாண்டா ஒரே ஆண்டு Same batch அப்படி.
Very good. Same bitch.
நான் அப்படிதான் ஒரு ஃப்ரெண்டாக தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு சேம் ஃப்ரெண்ட் அப்படி தான் தெரிஞ்சது.
ஆ ஆ அப்படி.
ம்.
இப்போ அக்காவுக்குமே தமிழ் தெரியுமா?
இப்படி பாத்தியாடா?
கொஞ்சம் படித்தவோ
கொஞ்சம் கொஞ்சம் படி.
உனக்கிட்ட ஒன்றும் சொல்லல.
ஓகே.
வாசிப்பா தமிழ்.
ஆ தமிழ் வாசிட்டு வாசிப்பாங்க.
குட்டி
ஓகே. இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பிரான்ஸ்ல இருந்ததால உங்களுக்கு தமிழ் தட்டுப்படுது பேசுறதுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம்.
எப்படி லிப்ஸ்டிக் வலியுதுன்னு
அப்பா அம்மாவோட கதைக்கிறேன் தமிழ்.
ஆ அப்பா அம்மாவோட கதைக்கிறேன். ஆ
ஃப்ரெஞ்ச் தான் நல்லா கதைக்கிறேன்.
உருட்டு
அது சரியா. குழந்தைகள் அப்படி எதுவும் பிள்ளைகள் ஒன்றும் இல்லை.
தெரியும்.
நான் இல்லை.
ஆ Baby baby இல்லை.
Baby. ஆ இல்ல
இல்ல.
ஓகே
நாய் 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 baby.
ஒரு சின்ன நாய் இருக்கு.
Dog dog.
Dog.
Yeah yes.
Dog.
Wow nice.
காடு காடு காடு.
Nice.
பாருங்க அவங்க டாக்.
அங்க அங்க
French bulldog.
ஆ வெட்டிக்குளோ வெட்டி மட்டக்களப்பு.
பட்டிக்குள்ள ஆ பட்டிக்குலோ ஆ நான் முந்தி பட்டிக்குள்ள இருந்தேன். நான் ஷஃப்னில இருந்து பட்டிக்குள்ள இருந்து அப்புறம் திரிகோமாலே.
ஆ வெட்டிக்குள்ள இருந்து நீங்கள் ஆ ரிங்கம்ல யாழ்ப்பாணத்தில் உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த இடம் அம்மா கேட்டுதான் சொல்லி அது மறந்துட்டேன் நான்.
ஆ அம்மாட்ட கேட்ட அம்மா உங்களுக்கு நீங்கள் மறந்தீங்க.
சின்ன இருக்கு
அது சரி, ஓகே ஓகே.
Long time.
ஆ ஆ ஆ இல்லை உண்மையிலேயே உங்களை சந்திச்சதில் மிச்சம் சந்தோஷம்.
இவனு
நாங்கள் பார்க்கும்போது நான் பார்த்தேன், நான் இருந்தா அக்கா வந்து ஒரு வெள்ளை வெள்ளை வெள் வெள்ளைக்காரி என்று தெரிஞ்சுது.
தெரியும் டிஃப்ரெண்ட். டிஃப்ரெண்ட்.
அப்போ நீங்கள் நம்ம தமிழ் இல்லை ஒன்று சிங்கள ஆக்கள் அறிக்கணும் என்று சிங்கள ச சகோதர மொழி சேர்ந்தவர் அறிக்கணும்னு நினைச்சு நான்.
Ah
ஆனால் அது உண்மையிலேயே முற்றுமுழுதாக மாறுபட்டு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழ் அண்ணா வந்து நீங்கள் பிரான்ஸில் போய் கல்யாணம் கட்டிங்க.
ah
நான் முதல் தடவையாக அப்படியே ஒரு நபரோட பேசுகிறேன்.
ah okay.
ஆ
சரி
Bye
okay, உங்களோட சந்திச்சதில் சந்தோஷம்.
பாய், சந்திப்போம்.
சந்திப்போம் சந்திப்போம்.
bye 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 bye.
காயமண்ணா பார்த்தீங்கன்னா இது வந்து டிலோன்னா எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து ஏழு படிக்கும் போது அரசியல் பாடம் படிப்பிச்ச அண்ணா தான். இப்போ அண்ணாட அந்த அனுசரணையில் வந்து எல்லா மாணவர்களையும் வந்து கூட்டி வந்து நூறில் என்னன்னா இன்றைக்கு என்னென்ன இடம் அண்ணா நம்ம சுற்றி பார்க்க போகிறோம்?
Seetha eliya temple.
Siddhali temple எனக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைம் தான் நான் போக போகிறேன்.
ஆ ஆ அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பூங்கா இருக்குது.
ஆ ஆம்பேவல்.
அதுக்கு பார்த்துட்டு அம்பேவலை பால் பண்ணி போவாங்க. சரி,
ஆ இப்போ திரும்ப பூங்காவுக்கு தானே போக போகிறோம்?
ஓ திரும்ப பூங்கா போவோம். சீதாலிய கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு பூங்கா இருக்குது, அங்கேயும் போயிட்டு அம்பேவலை பால் பண்ணி போவோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ சரி அண்ணா, ஓகே ஓகே, வாங்க போவோம். அப்படி.
உலக போட்டா sir.
Hello,
Hi hello.
what's your name? What's your name? Desendi. Okay. Sir.
I see that I'm, it's like attraction. <laughs> It's your second group.
என்னண்ணா ஐயா, நம்மளோட வாத்தியார் தான் கூப்பிடணும். வாத்தியார் இங்க வாங்க.
என்னையா என்னையா
என்ன
Second group, but uh, meaning I
அந்த
அண்ணா உங்களுக்கு தெரிஞ்ச மொழியிலே ஏதோ கதைக்கு அங்க போயிருந்தா
அண்ணா?
செகண்ட் டைம் கூப்பிட்டுருக்கா நீ வீடியோவுக்கு.
Oh, oh.
இல்ல இல்ல இல்ல, அவங்க கூப்பிடல, இப்ப என்ன காட்டுறேன்.
இல்ல இப்ப
அவங்கள கதாச்சும் எடுத்தாச்சுண்ணா.
தான்.
இல்ல அவங்க என்ன கதாச்சவங்க, எங்களுக்கு என்ன ஆச்சுன்னு விளங்கல. உங்களை இல்ல
அவங்களே இந்த பிளேஸ் வந்து அட்ராக்ஷன் ஆயிடுச்சு.
அது அது மெதுவாக கிடைக்கணும் அவங்களுக்கு.
உங்களை திரும்பி டக்குன்னு பார்த்தோம் நான், நீங்க எழுச்சிட்டு. போஸ் போஸ்.
ஓ
உங்களுடைய சரி தாரேன் அஞ்சூறு ரூபா.
வாரா வாரா வாராடா. நைஸ்.
டிலோச்சனா நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். பூங்காவெல்லாம் சுற்றி பார்த்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து சீதா எலியா என்னன்னா சீதா எலியன்ற ஒரு அனுமன் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து அனுமன் கால்தடம் இருக்கிறதா வந்து கூறுறாங்க. எல்லாம் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே பார்ப்போம். என்னன்னா
Oh my God. இது புகைப்படம் எடுக்க கூடாது.
பேச வேணாம். ஓகே, பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செம்ம குளிராக இருக்குது. இது வந்து ஒரு பள்ள பிரதேசத்தில் வந்து இந்த கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து மலை தான். இதுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கல, நான் கொஞ்சம் வந்து என்னால் எடுக்க முடிந்த காட்சிகளை வந்து எடுத்து காட்டுறேன் வாங்க.
மெல்ல மெல்ல
இந்த பக்கம் வந்து மலை ஓரமாக அருவி வந்து அப்படியே பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த அருவி ஓரமாக தான் வந்து இந்த சீதாலி என்கின்ற இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அனுமன் பாதம் வந்து அந்த மலையில வந்து இருக்குது. அருகில போய் பார்ப்போம் வாங்க.
மனுஷனா.
இந்த பக்கம் வந்து மலை ஓரமாக அருவி வந்து அப்படியே பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த அருவி ஓரமாக தான் வந்து இந்த சீதாலி என்கின்ற இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அனுமன் பாதம் வந்து அந்த மலையில வந்து இருக்குது. அருகில போய் பார்ப்போம் வாங்க.
ராமன் வந்து சீதா சிறைப்பிடிச்சு வச்சிருந்த இடம் என்ன?
ராவணன் ராவணன் சீதாவை சிறை
ராவண
ராவணன்
ராவண
பிடிச்சி வச்சிருந்தா அது அனுமன் வந்த அந்த கால்தடன்றது அனுமன்.
அசோகவனம், இது அசோகவனம் போல.
பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் எப்படி ஒரு அருமையான ஒரு இயற்கையோட இயற்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு ஆலயம்ன்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா இராவணன் வந்து சீதாவை சிறைப்பிடிச்சு வச்சு வைத்திருக்கும் போது அனுமன் வந்து இந்த இடத்த வருகை தரும்போது அனுமன் பாதம் பட்ட இடம் தான் இந்த பாதம். மறுபடியும் காட்டுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நம்முடைய வந்த சுற்றுலா பயணிகள், நம்முடைய வந்த சகோதரர்கள், மாணவர்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து இந்த நீர்நிலையில வந்து பாதங்கள் எல்லாம் கழுவி அதில் வந்து நீராடி கொண்டிருக்காங்க. நம்ம அப்படியே போவோம். அந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலையால வந்து எப்படி அந்த நீர்வீழ்ச்சி வந்து கொண்டிருக்கேன். ஓகே, நம்ம அப்படியே மேலே ஏறி போவோம். இதில் வந்து அந்த படிக்கட்டுகள் மாதிரி வைத்திருக்காங்க. அந்த ஆலயத்திலிருந்து அப்படியே இறங்கி வந்து அந்த அனுமனுடைய பாதத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி. ஏன்னா அது வந்து மலையில தானே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மலையோரமாக வந்து நிறைய மரங்கள் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நாம வந்து அந்த இடத்துல நின்று பார்வையிட்டு கொண்டு இருந்தோம். நாம பாருங்க எப்படி இருக்கேன். இதில் வந்து இறங்கி போகக்கூடிய மாதிரி படிக்கட்டுகள்லாம் வைத்திருக்காங்க.
கோயில் வந்து என்ன கதமாக எனக்கு இல்லப்பா. நம்பிக்கை போட்டிருக்கு. இல்ல போட்டோ வந்து வீடியோ தான்.
சரி, ஓகே மேம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்ப போகிறோம். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்த சீத்தாலி என்கின்ற இந்த ஆலயம் வந்து இப்போது வந்து கட்டுமான பணியில் வந்து நிறைய இடம் பெற்று கொண்டிருக்குது. என்னென்னா இந்த இது வந்து இந்த ஆலயம் வந்து முழுமையாக கட்டி முடிச்சா வந்து இந்த இடத்த வந்து ஃபோட்டோ வீடியோலாம் வந்து எடுக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போயும் வந்து போட் போட்டிருக்காங்க. அதை நம்ம எடு எடுத்து நம்ம இந்த அவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக. இதில் எதுவும் சிறப்பம்சங்கள் உங்களுக்கு தெரியுமாண்ணா? இதை பற்றின எதுவும் வரலாறுகள் அப்படி?
வளமையா சொல்ற வரலாறு தான், வித்தியாசமா ஒன்றும் இல்லை.
ஆ அப்படி என்ன என்ன இப்போ என்ன?
சீதையை சிறை வைத்த இடம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அனுமனுடைய கால் தடம் பதித்த இடம் என்று சொல்லி நம்பப்படுது.
ஆ
அதுல வரலாறு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை என்று ஆய்வுக்குட்படுத்தக்கூடிய விஷயம்.
தெரியாது. ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, இந்த ஆலயத்துக்கு முன்புறமாகவும் பின்புறமாகவும் வந்து நிறைய மரங்கள், நிறைய மலைகள் இருக்குது. அப்படி வளர்ச்சி ஃபுல்லாகவே மலை தான். ஆலயத்துக்கு முன்பாக பாருங்க பாருங்க எவ்வளோ பெரிய மலைண்டு பா கலைக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆலயத்துக்கு முன்னாடி வந்து நிறைய கடைகளும் இருக்குது. இங்க பாருங்க, வெள்ளையர்கள் எல்லாம் வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படி என்று போட் போட்டியாங்க. இந்த கட்டுமான பணிகள்லாம் நடைபெற்று முடிந்ததுக்கு பிறகு இதான் வந்து நம்ம உள்ளே போகக்கூடிய ஒரு நுழைவாயிலாக இருக்குது. நாம் வந்து அந்த பக்கமாக போனாம இது பாருங்க, இந்த வெள்ளைக்காரர் வந்து புகை பிடிச்சி கொண்டிருக்கார் ஆலயத்தில். இதெல்லாம் சொல்கிறது யாருமே இல்லை. Sir, excuse me sir, what's your name?
My name is. Uh, what's your name?
What's my name is Sadeep
Adib, my name is Robert.
Mohammed Mohammed Arubas.
Robert. Robert. Yes.
Okay, Uh, what is your country?
Holland.
Poland.
Holland. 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 Holland.
Holland.
Holland.
Holland. Okay, nice sir.
Netherlands.
Uh, This is
Hindu temple.
oh, Hindu temple. Uh, no smoking. Uh, this is uh, people.
Allowed. Okay.
Oh, no, not allowed.
<laughs> I go there.
Okay. Oh, okay, okay. Thanks, sir. Okay, okay. It's okay. Okay, okay. <laughs>
Hij zei het echt heel vriendelijk, hè?
Oh. Okay, sir. Nice to meet you.
Nice to meet you.
Oh.
Thank you.
Okay, பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்தோம். இந்த Nuwareliya இருக்கிற ஹக்கல பூங்காவை நீங்களும் பார்த்துட்டு நான் நம்புகிறோம். அடுத்து நாங்கள் இன்னும் பல இடங்களுக்கு போக போகிறோம். அதுக்கு நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே, இந்த வீடியோ சம்பந்தம் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.